சிவகங்கை மாவட்டம் கீழடியில் அகழ்வாராய்ச்சியாளர்கள் பத்தாம் கட்ட அகழ்வானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. கீழடி பழந்தமிழரின் குடியிருப்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பழந்தமிழர்கள் பயன்படுத்தி வந்த சுடுமண் பானைகள் அகழாய்வில் கிடைத்துள்ளது. உடனுக்குடன் செய்தியை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ராஜேஷ், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வருமையா. சிவகங்கை மாவட்டம் வந்து கீழடியில வந்து அகழ்வாய்வு பணிகள் வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. கடந்த வந்து ஒன்பது அகழாய்வு பணிகளை தொடர்ந்து பத்தாவது அகழாய்வு கட்ட பணிகள் வந்து கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி வந்து தொடங்கியது. தாமதமாக தொடங்கிய பணிகள் இருந்தாலும் கடந்த ஜூன் மாதத்திலிருந்து தற்போது வரை வந்து எட்டு குழிகள் அங்கு வந்து வெட்டப்பட்டன. அதுல வந்து ஏராளமான வந்து தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் வளர்க்கக்கூடிய பல்வேறு விதமான பொருட்கள் கிடைத்தது. குறிப்பாக பாசி மணிகள், பானைகள், ஓடுகள், அப்புறம் வந்து அந்த யானை தந்தங்களான அந்த நம்முடைய பகடைக்காய்கள் போன்றவை கிடைத்தன. தற்போது இந்த பத்தாம் கட்ட அகழாய்வுகளிலிருந்து அதிகமான வந்து சுடுமண் பானைகள் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பழமையான ஒரு ஒரு சிவப்பு நிற ஓடுகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அளவில் உள்ள ஒரு ஐந்து பெரிய பானைகளும் இரண்டு இருபதுக்கும் மேற்பட்ட சிறிய பானைகளும் தற்போது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பானைகளானது வந்து புனேயில் இருக்கக்கூடிய வந்து அகழ ஆராய்ச்சியினுடைய நிறுவனத்திற்கும், அதனைத் தொடர்ந்து பாண்டிச்சேரி மற்றும் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அகழாராய்ச்சிகள் அனுப்பப்பட்டது. அதுல வந்து தற்போது இந்த பானைகளானது தேங்காய் எண்ணெய் மற்றும் வந்து பாம் ஆயில் கொண்டு க கலவையில வந்து இந்த பானைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது தெரியப்பட்டிருக்கு. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பானைகள்ல வந்து தலை மற்றும் அடிப்பகுதியில் கிடைக்கப்பட்டிருக்கு. அதுல பூராமே வந்து தமிழனுடைய தா அப்படிங்கிற ஒரு பழமையான எழுத்து இருந்திருக்கு. அதை தொடர்ந்து வந்து பாசி மணிகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு அந்த பானைகள்ல. இவர்கள் வந்து எதுக்காக இந்த பானைகளை பயன்படுத்திருக்காங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னா, உணவு தானியங்களை சேமித்து வைப்பதற்கும் கலைநயமான பொருட்களை சேமித்து வைப்பதற்கும் இந்த பாரம்பரியமான பானைகளை வந்து அவங்க பயன்படுத்தியிருக்கலாம். இதை தொடர்ந்து இந்த பகுதி வந்து குடியிருப்பு பகுதியாக இருந்ததுக்கான அதிகமான ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா வந்து கால்கள் நடப்பட்ட ஒரு சாய்ந்த ஓடுகள் உள்ள ஒரு பகுதியாகவும் வந்து குழாய்கள், மண் குழாய்கள் வந்து பதிக்கப்பட்டு அந்த மண் குழாய்கள் மூலமாக அங்கு ஏற்படுத்தப்படக்கூடிய இந்த பானைகள் அமைப்பும் பார்க்கும் பொழுது இது மிகப்பெரிய குடியிருப்பு பகுதி, தமிழர்களுடைய பழந்தமிழர்கள் வாழ்ந்த குடியிருப்பு பகுதியாக இருப்பதற்கான அதிகமான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இந்த ஆய்வில் பத்தாம் கட்ட ஆய்வில் கிடைத்திருப்பது ஆராய்ச்சியாளர்களையும் மற்றும் வந்து இந்த பகுதியினுடைய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடியது. வர்மியா.
ராஜேஷ், விவரங்களுக்கு நன்றி.